இதை பார்த்த சந்துருவின் கண்கள் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றன. அப்பொழுது அவன் முன் வந்து நின்ற விக்ரம் அவனை பார்த்து வினோதமாக சிரிக்க அவன் மனதின் எண்ணத்தை சந்துருவால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது. அவனின் பயம் மேலும் அதிகரித்தது. என்ன சந்துரு, உன்னுடைய பாடி கார்ட்ஸ் எல்லாம் எங்க இருக்காங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கியா? இல்ல அவங்க யாருமே இல்லாம என்னை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கியா என்று அவன் மிகவும் திமிராக கேட்க, இங்க பாரு விக்ரம், அஞ்சாறு பாடி கார்ட்ஸ் வேணும்னா நீ அடிச்சு மேல தூக்கி விட்டுருக்கலாம். ஆனா இதே தெரு முனையில இன்னும் நாற்பது பாடி கார்ட்ஸ் நிக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் நீ என்ன பண்ண போற என்று சந்துரு கோபத்துடன் விக்ரமை பார்த்து கேட்க, அதற்கெல்லாம் நான் அசந்தவன் கிடையாது என்பது போல சந்துருவை பார்த்த விக்ரம் அவனிடம், வேணும்னா அவங்களையும் வர சொல்லு, ஒரு கை பார்த்துடலாம் என்று திமிராய் விக்ரம் சொல்ல, இதை பார்த்த சந்துருவுக்கு போன முறை விக்ரமிடம் அடி வாங்கியது நினைவிற்கு வர எதுவும் பேசாது தன் வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருந்தான். என்ன இவன் எதுக்குமே பயப்படாம பேசுறான்? இது என்னடா கேள்வி? உன் பக்கத்துல வந்தனா எதுக்கு வரேன்னு கூடவா தெரியல? கண்டிப்பா உன் மூஞ்சிலேயே ஓங்கி ஒரு குத்து குத்ததான் வந்திருக்கேன் என்று சொன்னவன் அவன் மூக்கில் பலார் என்று ஓங்கி ஒரு குத்து குத்த தன்னை பழிவாங்குவதற்காக சுரபியை கல்யாணம் செய்து அவளை தவறாக பயன்படுத்த நினைத்தான். அதை பற்றி யோசிக்க யோசிக்க விக்ரமின் கோபம் அதிகமானது. இப்ப சந்துருவை விட போறியா இல்லையா என்று கத்தியவாறு ரேணுகாவும் சரவணனும் அங்கே ஓடிவர விக்ரம் சந்துருவை தூக்கி எறிந்தான். என்ன விக்ரம் நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? தேவையில்லாம எதுக்கு வீட்டு முன்னாடி வந்து கலாட்டா பண்ணி சந்துருவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க? உனக்கே இது நல்லா இருக்கா என்று ரேணுகா மிரட்ட, நீங்க பண்றது மட்டும் நல்லா இருக்குதா? என்ன பழி வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு உங்க பணத்தாசைக்காக என் பேபி சுரபியோட வாழ்க்கையே நீங்க அழிக்க நினைச்சிருக்கீங்களே, அதை நான் எப்பவும் சும்மா விட மாட்டேன் என்று அவன் கோபமாக கர்ஜிக்க, அதை கண்டு பயந்து போன ரேணுகாவும் சரவணனும் பேசாது அமைதியாக இருந்தனர். பின் ரேணுகா விக்ரமிடம், நீ நாங்க எல்லாம் மிரட்டினா எதுவுமே கேட்க மாட்ட, சுரபியவே வந்து சொல்ல சொல்றேன் என்று சொல்லி சுரபி இருந்த ரூம் பக்கம் போக நினைத்த ரேணுகா அப்பொழுதுதான் மேலே நின்று சுரபி கீழே நடக்கும் அனைத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தாள். என்ன சுரபி மேல நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? இவன் பண்றத என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா என்று ரேணுகா கேட்க சுரபியோ பதில் ஏதும் பேசாது ரூமிற்குள் நுழைந்து கொண்டாள். அதே சமயம் உருவத்தில் ஜாம்பவான் போல் இருந்த லூசிபர் என்பவன் தனது ஆட்களுடன் சந்துருவின் பாடிகார்ட்ஸை அடித்து இழுத்து கொண்டு அங்கே வந்து நின்றனர். சந்துரு பக்கம் திரும்பிய விக்ரம், ஹலோ மிஸ்டர் சந்துரு, உன்னோட பாடிகார்ட்ஸ் இவங்க தானே, நல்லா பாத்துக்கோ என்று சொன்னவன் இப்பொழுது லூசிபர் பக்கம் திரும்பி, நீ தானே உனக்கு எந்த ஒரு வெயிட்டான வேலையும் கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணி சொன்ன. லூசிபர் சார் ரொம்ப வெயிட்டான கை, லால் குடும்ப வாரிசு. சோ லால் வாரிசான இந்த சந்துரு உன்னோட பொறுப்பு தான், நீ இவனை என்ன வேணும்னாலும் பண்ணிக்கோ என்று சொன்னவன் அங்கு நின்று கொண்டிருந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரில் ஏறி தனது வீட்டை நோக்கி சென்றான். விக்ரம் லூசிஃபர் என்று சொன்னதும் அதை கேட்டு சந்துருவின் முகம் மாறியது. லூசிஃபர் என்ற பெயரை அவன் சிறிது தடுமாற்றத்துடன் உச்சரித்துக் கொண்டிருந்த போது லூசிஃபர் அவன் அருகே வந்து அவன் முகத்தில் பலார் என்று ஓங்கி அறைய ஆரம்பித்தான். ஏதோ யோசித்தவனாய் சந்துரு, அப்ப நான் கேள்விப்பட்டது எல்லாமே உண்மைதானா? அர்ஜுன் ராக்கெட் ராஜா கையால இறந்துட்டானா? அவனோட ஆளுங்க எல்லாருமே இப்போ நீங்க ராக்கெட் ராஜா கைவசம் தான் இருக்கீங்களா? ஆனா இந்த ராக்கெட் ராஜாவும் விக்ரமும் க்ளோஸா இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேனே, எப்படி இவனுக்கு மட்டும் இது எல்லாமே நடக்குது? சௌந்தர்யா அவன் பக்கம் இருக்கிறா, இந்த ராக்கெட் ராஜாவும் அவன் பக்கம் இருக்கிறான். இவ்வளவு பெரிய ஸ்ட்ரென்த்தான ஆளுங்க எல்லாம் இவன் கூட இருக்கிறதுனால தான் இவன் இந்த அளவுக்கு திமிரா ஆடுறானா? இவனை நாம சும்மா விட போறதே இல்லை என்று அவன் விக்ரமை பற்றி மிரட்டலாய் சொல்ல, ஏண்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா யா முன்னாடியே விக்ரம் சார் பத்தி நீ தப்பா பேசுவ என்று மீண்டும் அவனை பலார் பலார் என்று ஓங்கி அறைய ஆரம்பித்தான் லூசிஃபர். ப்ளீஸ் என்னை அடிக்காத, நீ அடிக்கிறது எனக்கு ரொம்ப வலிக்குது என்று அவன் கெஞ்ச, முதல்ல நீ லால் ஃபேமிலின்னு பெருமை பீத்திக்கிறத நிறுத்து என்று லூசிஃபர் சொல்ல, அப்பொழுதுதான் அவனுக்கு புரிந்தது தான் தன் குடும்ப பெயரை வைத்து பேசுவதுதான் இவர்களுக்கு பிரச்சனை என்று நினைத்தவன், சரி இனிமே நான் அந்த மாதிரி பேசல என்று சொன்னதும், சரி நானும் உன்னை அடிக்கிறத விடுறேன், ஆனா நீ விக்ரம் சார் அவமானப்படுத்த நினைச்சதுக்கு உனக்கு ஒரு தண்டனை இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லா நீ இந்த சுரபி மேடம் வீட்டுக்கு முன்னாடி மண்டி போட்டு இருக்கணும். இதை தனக்கு நேர்ந்த மிகப்பெரிய அவமானமாக நினைத்தவன் தனது முகத்தை மூடிக்கொண்டு, என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டல விக்ரம், உன்னை நான் சும்மா விட போறதே இல்லை என்று தனது மனதிற்குள் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டான். இங்கே வீட்டிற்கு வந்த விக்ரம் கை கால் முகத்தை கழுவிக்கொண்டு நேராக பெட்டில் போய் விழுந்தான். அப்பொழுது ஆனந்திடமிருந்து அவனுக்கு போன் வந்தது. சார், கால் பண்ண சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, சொல்லுங்க சார், என்ன விஷயம் என்று ஆனந்த் கேட்க, ஆனந்த், நாளைக்கு புருஷோத்தமன் ஃபேமிலி எல்லாருமே சுரபிக்கு மதிப்பும் மரியாதையும் தர மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும். அவ எல்லார் முன்னாடியும் ரொம்ப பிரபலம் ஆகணும் என்று விக்ரம் கட்டளையிடுவது போல் சொல்ல, ஆனந்த் பணிவாக அவனிடம், என்ன விஷயம் சார் என்று கேட்டான். நான் இப்போ உன்னை எதுக்காக கால் பண்ண சொன்னேன்? நாளைக்கு நீ டைரக்டர் மீட்டிங் வைக்கிற எல்லா டைரக்டர் முன்னாடியும் சுரபி அந்த ஜுவல்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு டைரக்டரா நீ அனௌன்ஸ் பண்ணணும். சுரபி அதுக்கு ஓகே சொல்லிட்டானா உடனே என் பேபி சேர்மேன் சீட்ல உட்கார வைக்கணும், ஓகேவா என்று சொல்ல, கண்டிப்பா சார், நீங்க சொன்ன மாதிரியே நான் எல்லார்கிட்டையும் அனௌன்ஸ் பண்ணிடுறேன் என்று ஆனந்த் அவனிடம் பதில் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது விக்ரமிற்கு இன்னொரு ஃபோன் கால் வந்தது. அதில் சுரபி பேபி என்ற பெயரை பார்த்தவுடன், ஆனந்த் எனக்கு இன்னொரு கால் வருது, போனை நீ கட் பண்ணிக்கோ, நான் அப்புறம் உனக்கு கூப்பிடுறேன் என்று சொன்னவன் வேகமாக சுரபியின் அழைப்பை எடுத்தான். ஹலோ பேபி, சொல்லு, என்ன நல்லா இருக்கியா என்று கேட்க, ஆ, நான் நல்லா இருக்கேன். சூப்பர் பேபி, நீ நல்லா இருந்தா நானும் சந்தோஷமா இருப்பேன் என்று சொல்லி அவன் சந்தோஷத்துடன் சிரிக்க ஆரம்பித்தான். ஆனால் எதிர்முனையில் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. மாறாக மொபைல் போன் கட்டாகி இருந்தது. என்ன நம்ம பேபி ஃபோன் பண்ணுச்சு, ஆனா எதுவுமே பேசாம கட் பண்ணிட்டா, என்ன விஷயமா இருக்கும் என்று எதுவும் புரியாமல் குழப்பமாக யோசித்தவன் ஒரு நொடிக்கு பிறகு, ஓ ரைட், புரிஞ்சு போச்சு. அந்த சந்துரு கூட சண்டை போட்டதை இவ மேல நின்னு பார்த்துட்டு தான் இருந்தா. அப்போ எனக்கு ஏதாவது அடிபட்டு இருக்குமா, நான் நல்லா இருக்கேனான்னு தெரிஞ்சுக்க தான் இவ எனக்கு கால் பண்ணியிருக்கா. நான் நல்லா தான் இருக்கேன்னு என் பேச்சை வச்சு தெரிஞ்சுக்கிட்டதும் என் மேல இருக்கிற கோவத்துல எதுவும் பேசாம போனை கட் பண்ணிட்டா என்று தனக்குத்தானே சொல்லி சிரித்தவன், முதல்ல ஏதாவது பண்ணி நம்ம பேபிக்கு நம்ம மேல இருக்கிற கோவத்தை போக வைக்கணும் என்று நினைத்தவாறு சந்தோஷத்துடன் பெட்ஷீட்டில் படுத்து புரள ஆரம்பித்தான். அதே சமயம் இங்கே பெட்டில் தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்த சுரபி, கால் வருகிறதா, அவன் மீண்டும் அழைக்க மாட்டானா என்று தன் போனையே பார்த்து கொண்டிருந்தாள். அதே சமயம் இங்கே சுரபி தனக்கு போன் செய்வதை நினைத்து மகிழ்ச்சியில் இருந்த விக்ரம் தன்னை மறந்து கண்களை மூடி தூங்க ஆரம்பித்தான். அப்பொழுது விக்ரமின் மொபைல் போன் மீண்டும் ரிங்கானது. என்ன, நம்ம பேபி தான் இந்த மாமா கிட்ட மறுபடியும் பேசணும்னு ஆசையில மறுபடியும் கால் பண்றாளோ என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு கண்களை தேய்த்தவாறு அரைகுறை தூக்கத்துடன் கண் விழித்து தனது போனை எடுத்து பார்த்தவன் அதில் நந்தகுமார் என்ற பெயரை பார்த்துவிட்டு போனை அட்டன் செய்தான். விக்ரம் சார், விக்ரம் சார், நான் உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? இந்த டைம்ல நான் உங்களை கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணதுக்கு ரொம்ப சாரி சார் என்று சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை நந்தகுமார், நீ என்ன விஷயமா கால் பண்ணிருக்க, எதுக்கு இந்த அளவுக்கு பதட்டமா பேசுற, என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா என்று விக்ரம் ஒன்றும் புரியாமல் கேட்க, சார், நான் நீங்க சொன்ன மாதிரியே புருஷோத்தமன் ரியல் எஸ்டேட்ல இருக்கிற எல்லா ஷேர் ஹோல்டர்ஸையும் நீங்க கொடுத்த பணத்தை வச்சு அவங்கள என்னோட கைவாசப்படுத்திட்டேன். அது மட்டும் இல்லாம அந்த கம்பெனி எனக்கு சொந்தமானதா ஆக்கிட்டேன். ஆனா இந்த விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ராகுல் மேத்தாவோட ஃபேமிலி இருக்கிறவங்க என்னை கொல்றதுக்காக வெளியில காத்துக்கிட்டு இருக்காங்க என்று நந்தகுமார் பதட்டமாக அவசரத்துடன் சொல்ல, நந்தகுமார் ஒரு நிமிஷம், நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம், நான் உடனே இப்ப அங்க கிளம்பி வரேன். நீ இப்ப இருக்கிற மாதிரியே கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இரு, அதுக்குள்ள நான் வந்துடுறேன் என்று சொன்ன விக்ரம் உடனே அங்கிருந்து கிளம்பினான். உள்ளே இருந்த நந்தகுமாருக்கும் விக்ரமிடம் பேசிய சில நிமிடங்களுக்கு பின் காணாமல் போன பயம் இப்பொழுது அவர்கள் கதவை அடித்து நொறுக்குவதில் மீண்டும் வந்து ஒட்டி கொண்டது. எப்படியாவது விக்ரம் வரும் வரை சமாளிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் அவன் கதவை திறக்காமல் உள்ளேயே நின்று கொண்டிருந்தான். ஆனால் வெளியே இருந்து பத்து பதினைந்து ரவுடிகள் ஒன்றாக சேர்ந்து கதவை அடிக்கவும் கதவு நொறுங்கியது. அதன் பின்பு அனைவரும் உள்ளே நுழைந்தனர். அவர்கள் அனைவரையும் பார்த்த நந்தகுமாரின் உடல் பயத்தில் விறைக்க ஆரம்பித்தது. அவன் முன் வந்து அமர்ந்த அந்த கூட்டத்தின் தலைவன் நந்தகுமாரை பார்த்து, என்ன நந்தகுமார், இப்படி கதவை அடைச்சிட்டு உக்காந்துட்டு எங்க எல்லாரையும் சமாளிச்சிடலாம்னு நினைச்சிக்கிட்டு இருந்தியா? அப்பொழுது நந்தகுமார் ஏதும் பேசாது அமைதியாகவே இருந்தான். ஏண்டா, நீ அந்த மேத்தா குடும்பத்தோட மருமகன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக உன் மனைவி எவ்வளவு கேவலமா வேற ஒருத்தன் கூட ஊர் சுத்திக்கிட்டு இருந்தாலும் அவங்க உன்னை கைவிடலை தானே? உனக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு உன்னை நல்லா தானே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தும் நீ அவங்களுக்கு துரோகம் பண்ண நினைக்கிறல என்று முகத்தில் வெறுப்புடன் நசீர் நந்தகுமாரை பார்த்து சொல்ல, நந்தகுமாரின் மனம் கோபத்தில் கொழுந்து விட்ட நெருப்பாக எரிந்து கொண்டு இருந்தது. அதே சமயம் அளவில்லா கவலையும் அவனை ஆட்கொண்டது. இங்க பாரு, நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, எப்படி வேணாலும் அடிச்சுக்கோ, இல்ல கொல்லணும்னு நினைச்சா கூட கொன்னுக்கோ. ஆனா நீ எதுக்காக இங்க வந்திருக்கியோ அந்த காரணம் மட்டும் நடக்கவே நடக்காது. உன்னால என்கிட்ட இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் வாங்கவும் முடியாது, உண்மையையும் வெளிவர வைக்கவும் முடியாது என்று துணிச்சலாக நந்தகுமார் சொல்ல, அவன் சொன்னதை கேட்ட நசீரின் கோபம் தலைக்கு ஏறியது. ஏண்டா, உன்னை நம்பி அந்த மேத்தா குடும்பம் இந்த ரியல் எஸ்டேட் குடும்பத்துக்கு ஜெனரல் மேனேஜர் ஆக்குனாங்க. நீ அவங்களுக்கு இப்படிதான் துரோகம் பண்ணுவியா சொல்லு? உனக்கு இதெல்லாம் பண்ற அளவுக்கு தைரியமே கிடையாது. உனக்கு பின்னாடி யாரோ ஒருத்தன் இருக்கான், அதனால தான் நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. அது யாருன்னு மட்டும் ஒழுங்கா சொல்லு. சொல்லிட்டு பேப்பர்ல சைன் பண்ணிட்டு போய்கிட்டே இரு. இல்ல நீ என் கையால சாவறது உறுதி என்று நசீர் அவனை மிரட்டினான். ஆனால் நந்தகுமாரின் வாயிலிருந்து எந்த ஒரு பதிலும் வரவே இல்லை. மாறாக அவர்கள் அடித்ததில் வடிந்த ரத்தம் மட்டுமே வந்து கொண்டிருந்தது. பொறுமையை இழந்த நசீர் அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்துவிட்டு, என்னடா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ எந்த பதிலும் சொல்லாம அமைதியா இருக்க? உனக்கெல்லாம் எப்படி அடிச்சாலும் திட்டினாலும் புரியாது. அதனால நான் உன்கிட்ட இன்னொன்னு காட்ட விரும்புறேன். எங்கடா அது என்று தன் அருகில் இருந்த ஒருவனை நோக்கி கையை நீட்ட, அவன் அருகில் இருந்தவன், இதோ இருக்கு பாஸ் என்று சொல்லி ஒரு மொபைல் போனை அவனிடம் கொடுத்தான். அதில் இருந்த வாய்ஸ் ரெக்கார்டரை ஆன் செய்ததும் அதில் கேட்ட குரலால் நந்தகுமார் மிகவும் அதிர்ச்சி அடைந்தான். யாரா நீங்க எல்லாம்? என்னை விட்டுருங்க. எதுக்காக என்னை பிடிச்சி அடைச்சு வச்சிருக்கீங்க? தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க என்று வயதான ஒரு பெண்மணியின் குரல் அலறும் சத்தம் கேட்டது. அதை கேட்டு நந்தகுமாரின் கண்களில் கண்ணீர் துளிகள் நிரம்ப ஆரம்பித்தது. இது என்னோட அம்மா வாய்ஸ் மாதிரி என்று அவன் வார்த்தைகள் தடுமாற, ஆ ஆமா ஆமா ரைட்டு தான், இது உன் அம்மாவோட குரல் தான். அவங்க என்ன பேசுறாங்கன்னு நல்லா கேட்டியா? <laughs> உனக்கு பின்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் யாரோ ஒருத்தன் இருக்கான். அவன் மட்டும் யாருன்னு சொல்லிட்டு இந்த பேப்பர்ஸ்ல சைன் பண்ணிட்டு போய்கிட்டே இரு. உன்னோட அம்மாவையும் உயிரோட விட்டுருவோம், உன்னையும் விட்டுறோம். அது போக உனக்கு தேவையான பணத்தையும் கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் நீ எங்க கண்ணுல இருந்து காணாம போயிடு. என்ன டீல் ஓகேவா? நீயே யோசிச்சு நல்ல முடிவாயிடு என்று அவனை மிரட்ட இப்பொழுது நந்தகுமாருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. ஒரு பக்கம் வயதான தன் அம்மா எங்கோ ஒரு இடத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னொரு இடத்தில் தன்னை நம்பி எந்த ஒரு பேப்பர்ஸும் இல்லாமல் அத்தனை பணம் கொடுத்த விக்ரம். விக்ரமுக்கு நன்றி கடனுடன் இருப்பதா இல்லை உண்மையை சொல்லி தன் அம்மாவை காப்பாற்றுவதா, என்ன செய்வதென்றே அவனுக்கு புரியவில்லை. என்னடா நீ பாக்கிறத பார்த்தா உண்மையை சொல்ல போறது இல்லைன்ற மாதிரி தெரியுது என்று சொல்ல நந்தகுமாரும் திமிராக ஆமாம் என்று தலையை அசைத்தான். அப்போ இனி உன் விதியை மாத்த யாராலையும் முடியாது என்று சொன்ன நசீர் தன் கையில் இருந்த கன்னை லோட் செய்து அவன் தலையில் வைத்து அவனை ஷூட் செய்ய போன சமயம் அவன் டேபிளில் இருந்த போன் அலறத் தொடங்கியது. வேகமாக அதை அட்டன் செய்து காதில் வைத்தான் நசீர். ஹலோ நந்தகுமார், எங்க இருக்கீங்க? நான் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கேன். நீங்க சேஃபா என்று கேட்க, ஓ நீ தான் அந்த கூட்டாளியா? யாருடா நீ என்று கேட்க, எதிர்முனையில் இருந்து வந்த பதிலை வைத்து நந்தகுமார் இப்போது மேத்தா குடும்பத்தினர் அனுப்பிய ஆட்களின் கையில் வசமாக சிக்கிக் கொண்டான் என்பதை புரிந்து கொண்ட விக்ரம், விக்ரம் டா என்று தில்லாக சொன்னவன், டேய் உனக்காக தாண்டா நான் இங்க வந்திருக்கேன், தைரியமா இருந்தா நந்தகுமாரை விட்டுட்டு என் முன்னாடி வாடா என்று மிரட்டினான். இப்பொழுது நசீர் விக்ரம் சொன்னதை கேட்டு ஞாபகம் வந்தவனாக தனது கையில் இருந்த மொபைல் போனை பார்க்க அதில் விக்ரம் என்ற பெயர் இருந்தது. விக்ரம் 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 என்று பலமுறை அந்த பெயரை உச்சரித்தவன் பின் ஏதோ கண்டுபிடித்தவன் போல, ஏய் நீ அந்த புருஷோத்தமன் குடும்பத்தோட லோக்கல் மருமகன் தானே என்று சொல்லிவிட்டு தனக்கு எதிரே இருந்த நந்தகுமாரை பார்த்து, இந்த லோக்கலான ஒரு ஆளுவும் கூட கூட்டு சேர்த்துக்கிட்டு தான் நீ இவ்வளவு பெரிய காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கியாடா? நீங்க ரெண்டு பேரும் என்ன திட்டம் போட்டு இந்த கம்பெனி ஆட்டையை போடலாம்னு நினைச்சீங்க என்று நந்தகுமாரை பார்த்து மிரட்டி அவன் கன்னத்தில் ஓங்கி ஒரு குத்து குத்தியவன் பின் விக்ரமை வழக்கம் போல தன் பாணியில் பச்சையாக திட்ட ஆரம்பித்தான். ஏண்டா நீ எல்லாம் ஒரு அம்மா அப்பாவுக்கு பிறந்திருந்தா மேல வாடா, எப்படிடா உனக்கெல்லாம் இந்த மாதிரி எச்சத்தனமா யோசிக்க தோணுது? இவ்வளவு எச்சையா யோசிக்கிற நீ கண்டிப்பா நல்ல அம்மா அப்பாவுக்கு பிறந்திருக்கவே மாட்ட, கண்டிப்பா தப்பான ஒரு வழியில தான் பிறந்திருப்ப என்று அவன் பச்சையாக மிரட்ட அதை கேட்டு விக்ரமின் கண்களில் கோவ தீ கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தது. கை நரம்புகள் அனைத்தும் புடைக்க ஆரம்பித்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.